Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் தேய்பிறை பஞ்சமி திதி எப்போ வருது, எப்படி வழிபாடு செய்யலாம், எளிமையாக எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வராகி அன்னையோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து திதி நேரம், தேய்பிறை பஞ்சமி திதி நேரம் எப்போ வருது அப்படின்னா திங்கக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகி செவ்வாய்க்கிழமை மூணு மணி வரைக்கும் இருக்குங்க பஞ்சமி திதி. மதியம் வந்து மூணு மணி வரைக்கும் பஞ்சமி திதி நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் வராகி அன்னை வழிபாடு நாம் செஞ்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து மாலை நேரத்தில் வழிபாடு செய்கிறவங்க இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க நாளைக்கு ஆறு மணிக்கு மேலே பத்து மணிக்குள்ளே நம்ம வந்து வழிபாடு செஞ்சிடணுங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க பத்து மணிக்குள்ளே ஏன் பண்ணணும் அப்படின்னு. நம்ம வீட்டில் வச்சுருக்கிற வராகி அன்னை வந்து சாந்த ஸ்வரூபிணி மகாலட்சுமி தாயாராக நினச்சி தான் நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்றதுனால இன்னும் சொல்லப்போனால் ஒன்பது மணிக்குள்ளவே நம்ம வந்து இந்த வழிபாடெல்லாம் செஞ்சுறது நல்லதுங்க. பத்து மணிக்கு மேலே யாரெல்லாம் வழிபாடு செய்வாங்க அப்படின்னா உக்கிர தெய்வ வாராகி வந்து வழிபாடு செய்வாங்க. இந்த பலி கொடுக்கறது, இந்த மாதிரி உக்கிரமான வேலைகள்லாம் செய்கிறதுக்காக வழிபாடு செய்கிறவங்க வந்து பத்து மணிக்கு மேலே பன்னெண்டு மணி வரைக்கெல்லாம் கூட வழிபாடு செய்வாங்க. நாம் வந்து உக்கிர தெய்வமாக வராகி அன்னை வழிபாடு செய்யப்படுறதில்ல. சாந்த சுரூபிணியாக மகாலட்சுமி தாயாராக நினச்சி நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்றதுனால வீட்டில் வராகி அன்னை வழிபாடு செய்கிறவங்க குறைந்தபட்சம் பத்து மணிக்குள்ளே வராகி அன்னை வழிபாடு செஞ்சுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு சிலர் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மூணு மணிக்குள்ளே பஞ்சமி திதி நேரம் முடியறதுக்குள்ளே வராகி அன்னை வழிபாடு செஞ்சுக்கலாங்க. எப்பவும் போல தான் உங்ககிட்ட சிலை இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு அபிஷேகம் பண்ணுங்கள். சிலை கிடையாது, ஃபோட்டோ தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஃபோட்டோவை நல்லா தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வச்சு நல்லா வாசனையாக கொஞ்சம் ஜவ்வாதெல்லாம் போட்டு சந்தன குங்குமம் வச்சிங்கன்னா நல்லா வாசனை இருக்குங்க. பொதுவாகவே நான் சொல்கிறது தான் வீடியோவில், எந்த இடத்துல நல்லா வாசனைகள் வருதோ அந்த இடத்துல தெய்வங்கள் குடிக்கொள்ளும் அப்படின்றதுனால நீங்கள் வந்து வாசனை பொருட்களால் அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. இல்லை உங்ககிட்ட ஃபோட்டோவும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்றவங்க ஒரு அகல் விளக்கு வராகி அன்னைக்குன்னு தனியாக ஒரு அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த தீபத்தோட ஒளியில் வராகி அன்னை இருக்கிறதா நினச்சிக்கிடும் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இது யூஸ்வலாக செய்கிறது தான். தேய்பிறை பஞ்சமி வழிபாடு அப்படின்றது நம்மளுடைய கஷ்டங்கள் தேஞ்சு போகணும், பண கஷ்டம் குறையணும், கடன் சுமை குறையணும் அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்கிறது தாங்க தேய்பிறை பஞ்சமி. நம்மளுக்கு இருக்கிற எல்லா கஷ்டங்களும் கரைஞ்சி தேஞ்சு போயிடணும் அப்படின்னு வராகி அன்னைக்கிட்ட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். வளர்பிறை பஞ்சமியில் நம்ம வளர்ந்து வரணும், எல்லாமே நமக்கு பெருகணும், அதிகமாகணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கலாம். தேய்பிறையில் நமக்கு எல்லா கஷ்டங்களும் தேஞ்சு போகணும் அப்படின்னு வழிபாடு செய்யலாம். தேங்காய் தீபம் ஏற்றுறவங்க தேங்காய் தீபம் ஏற்றலாம். இதில் ஒரே ஒரு நிபந்தனை என்னென்னா, இப்போது தேய்பிறை பஞ்சமிக்கு ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கன்னா தொடர்ந்து ஐந்து தேய்பிறை பஞ்சமி வழிபாடு நீங்கள் செய்யணும். வளர்பிறையில் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு வழிபாடு செய்கிறீங்கன்னா தொடர்ந்து வளர்பிறை வழிபாடு தொடர்ந்து செய்யணும். வளர்பிறையும் தேய்பிறையும் மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க, அது மட்டும் பார்த்துக்கலாம். தீபம் எப்பவும் போல் ஐந்து முக தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பஞ்ச் அப்படின்னால ஐந்துங்க. ஐந்தாவது அன்னையாக இருக்கிறவங்க தான் வராகி அன்னை. அதனால் ஐந்து முக தீபம். ஒரே விளக்கில் ஐந்து முகம் இருந்தால் ஏற்றலாம், இல்லைன்னா ஐந்து அகல் விளக்கு தனித்தனியாகவும் ஏற்றிக்கலாங்க. வெற்றிலையில் ஏற்றலாம், செம்பருத்தி இலையில ஏற்றலாம். வெற்றிலை வந்து வெற்றியை கொடுக்கறது, செம்பருத்தி இலை வந்து செல்வத்தை கொடுக்கறதுங்க. இதில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து தீபம் ஏற்றிக்கலாம். நல்லெண்ணெய் நெய் விட்டு தீபம் ஏற்றிக்கலாம். அது அவரவருடைய விருப்பங்க. நெய்வேத்தியமாக மண்ணுக்கு அடியில் விளையிற கிழங்கு வகைகளை வைக்கலாம். மாதுளை முத்துக்களை வந்து தேன் ஊற்றி வைக்கலாம். தயிர் சாதம் வைக்கலாம். இது எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலும் பானகம், வராகி எண்ணெய்க்கு ரொம்ப பிடிச்சது பானகம் வைக்கலாங்க. இந்த வராகி எண்ணெய் வழிபாடு அப்படின்றது பல காலமாகவே இருந்துட்டு வருதுங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பஞ்சமி திதி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த வேலையில் வராகி வழிபாட்டினை வந்து தொடங்கலாம். இப்போ யாராவது புதுசாக தொடங்குறீங்க அப்படின்னா நீங்கள் பஞ்சமி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த வேலையில் தீபம் ஏற்றி தொடங்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில பஞ்சமி திதி நாள்லையும் வழிபட்டோம் அப்படின்னா முழு பலனும் கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யறதாலும் செய்யலாம். இல்லை பஞ்சமி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி நாட்களை வழிபட்டாலும் நமக்கு முழு பலனும் கிடைக்குங்க. சைவம், பிராமணியம், வைணவம், சக்தி வழிபாடு ஆகிய நான்கு வழிபாட்டு முறைகளை பின்பற்றுபவர்களும் வழிபடும் தெய்வமாக விளங்கக்கூடியவங்க தான் வாராகி. வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சிடுச்சு, கடனாக கொடுத்த பணம் இனி திரும்பவே வராது அப்படின்ற நிலையில இருந்தால் கூட வராகியை வழிபட்டிங்கன்னா அந்த நிலைமை மாறும் அப்படின்றது பலரும் சொல்லும் அனுபவ உண்மைங்க. நிறைய பேர் இது அனுபவப்பட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க. சப்த கன்னியர்களில் ஒருவராக போற்றப்படும் வராகியம்மன் தெய்வீக குணமும் விலங்கோட ஆற்றலும் கொண்டவளாக இருக்கிறாங்க. தாயை போன்ற இரக்கமும் தயால குணம் கொண்டுடையவளாக இருக்கும் வராகி மூர்க்க குணம் உடையவளாக இருக்கிறதுனால இவளை வந்து உக்கிர தெய்வமாக வழிபடுறாங்க. இவளை வந்து வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் பெண் வடிவம் அப்படின்னு சிலர் சொல்றது உண்டுங்க. சப்த கன்னியர்களான பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோரில் பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள் வராகி அன்னை. எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயரங்கள் ஆகியவற்றை அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாக வாராகி தாய் விளங்குகிறாள். வாராகி வழிபாட்டினை பலரும் மேற்கொண்டாலும் இந்தியாவில் காசி மற்றும் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மட்டுமே வராகி அன்னைக்கு அப்படின்னு தனி சன்னதி இருக்குங்க. வராகி அம்மனை வழிபட நினைக்கிறவங்க மனசுல எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மன தூய்மையோடு தொடர்ந்து வராகிக்குரிய மந்திரங்களை சொல்லி தினமும் மனமுருகி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களோட பரிபூரணமான அருள் கிடைக்கும் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயங்க. இந்த தேய்பிறை பஞ்சமியில் நாளைக்கு செய்யக்கூடிய வழிபாடு, இப்போ திங்கக்கிழமை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா திங்கக்கிழமை அப்படின்றது சந்திரனுக்குரிய நாள். அந்த நாளில் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது ஒரு இருபத்தி ஓரு அரிசி பச்சரிசி எடுத்துக்கோங்க. நல்லா முனை உடையாத நல்ல நிலைமையில இருக்கிற பச்சரிசி எடுத்துட்டு அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரமும் ஒரு ஐந்து ரூபாய் நாணயமும் வச்சு ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க. வெள்ளை கலர் துணியில் ஒரு மூட்டையாக கட்டி அதை வந்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு சந்திர பகவானையும் ம மகாலட்சுமி தாயாரையும் வராகியனையும் மனசார வேண்டிக்கிட்டு பண வரவு அதிகரிக்கணும், என்னுடைய கடனெல்லாம் குறைஞ்சு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு வராகி அன்னையோட மூல மந்திரம் இல்லாட்டி வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம் ஓம் ஷியாமலாய வித்மிகி அலஸ்தாய திமிகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அப்படின்ற வராகி அன்னையோட காயத்ரி மந்திரத்தை சொல்லி அதை வந்து அப்படியே வராகி அன்னையோட பாதத்தில் வச்சுருங்க. இதை வந்து நாளைக்கு எப்போ செய்கிறீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே பத்து மணிக்குள்ளே செஞ்சிடணும். இந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த மூட்டையை அப்படியே கொண்டு போயிட்டு நீங்கள் பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சிடலாங்க. இது எவ்வளோ நாளைக்கு இருக்கலாம் அப்படின்னா அடுத்த தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு அந்தந்த பச்சை கற்பூரம் காற்றுல கரைஞ்சி போயிட்டுருக்கும். அந்த அரிசியை வந்து நீங்கள் வந்து எறும்புகளுக்கு உணவாக கொடுத்துருங்க. அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் வந்து உங்கள் பண பாக்ஸில் அப்படியே வச்சுக்கோங்க. அதை செலவு பண்ணாதீங்க. மறுபடியும் அதே மாதிரி புதுசாக செஞ்சு நீங்கள் இதை வச்சு பயன்படுத்திகிட்டே வாங்க. ஒரு அஞ்சு தேய்பிறை பஞ்சமிக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இது ஒரு மூட்டை தான் செஞ்சு வச்சுக்கணுமா அப்படின்னு கிடையாதுங்க. நீங்கள் ரெண்டு மூணு கூட செஞ்சு பீரோவில் ஒன்று வச்சுக்கலாம், உங்கள் பர்ஸில் ஒன்று வச்சுக்கலாம், இல்லை உங்கள் வீட்டுக்காரோட பர்ஸில் வைக்கலாம், நீங்கள் கடை வச்சுருக்கிறீங்களா அந்த கல்லா பாக்ஸில் போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கூட செஞ்சு நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு ஐந்து தேய்பிறை பஞ்சமி இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. எதுவுமே ஒரு சின்ன விஷயந்தான் பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத ஆணித்தரமாக நான் நம்புகிறேங்க. செஞ்சு பாருங்கள், நல்ல பலனை அடைங்க. நாளைக்கு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவேளை நாளைக்கு செய்ய முடியாதங்க, செவ்வாய்க்கிழமை செஞ்சாலும் செவ்வாய்க்கிழமையும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுவும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். திங்கக்கிழமை அப்படின்றது சந்திர பகவானுக்குரிய நாள். அதில் செய்யும்போது நமக்கு நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் நல்ல பலன் கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் இந்த வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும்.